உண்மையான குரு கிடைத்தால் போதும், சகலமும் வந்து சேரும். குரு கிடைத்தால் போதும் என்று தானே சொல்ல வேண்டும். எதற்கு balakumaran ஒரு சத்தியமான குரு, உண்மையான குரு என்று சொல்கிறான்? அரிசியிலும் பருப்பிலும் போலிகள் இருப்பது போல, உண்ணுகிற உணவில் போலிகள் இருப்பது போல, கலப்படம் இருப்பது போல, குரு என்ற விஷயத்திலும் போலிகளும் கலப்படங்களும் உண்டு. எல்லாத்தையும் எங்கிட்ட விட்டுடு, நான் பார்த்துக்கிறேன். இல்லை, அப்படி சொல்பவர் அல்ல. பசுமரம் வைத்திருந்தால் குருவாகிவிட முடியாது. ஒரு குரு என்பவருடைய தன்மை, நீங்கள் எதிரே உள்ளே உட்கார்ந்த உடனே உங்கள் மனது அமைதியில் ஆழ்ந்தால் அங்கே எதிரே இருப்பவருக்கு பெயர் குரு. எங்கே போய் நீங்கள் உட்கார்ந்த